தான் சாப்பிடுவாங்க. ஆனா உடம்பு தானா வெயிட் போடும்ல. அந்த மாதிரி உடம்பு தான் எனக்கு. மேரேஜில் இனிமே தான். சரி சரி சதீஷ், கோச்சிக்காதீங்க சதீஷ். லைக் போட்டு பார்த்தீங்களா, பாய் சொல்லிட்டு போறீங்க. ஐயோ எப்பா ஆன்டி லவர் என்ன விட்டுருப்பா ஆள. முத்துக்குமார் ஹாய். சதீஷ் நான் கவனிக்கல சதீஷ், உடனே கோச்சிக்கிறீங்க பார்த்தீங்களா. அழகு முருகன் வாங்க, இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஆஃபீஸ் பொண்ணு தான் டூ இயர் லவ் பண்ணேன், என்னை விட பெட்டரா பையன். சரி விடுங்க விடுங்க, அந்த பொண்ணு லக்கு இல்லைன்னு நினச்சிட்டு விட்டு போங்க. பெட்டரா ஒரு பையன் கிடைச்சோன்னா மாறலாமா? அவனும் அதே யோசிச்சு அந்த பொண்ணை விட்டு போனான்னா என்ன ஆகுறது? அது தப்பு இல்லை. என் கூடவும் வாழ முடியும். புரியல, என் கூடவும் பொறக்கலையா? என்ன சொல்றீங்க? நான் ஜிம் போவோமா? நாம ஜிம் போவோமா நர்ம? வேணாம், நான் தனியா போய்க்கிறேன் சொன்னனே டியோ. அக்கா நீ தூங்கு, உனக்கு ஒரு பாட்டு பாடுறேன். பரவாயில்லடாம்மா இருக்கட்டும். பொங்கல் அன்னைக்கு நான் டூ வீலர் போகும்போது கீழே விழுந்துட்டேன், ரைட் காலில் நாலு த ஐயோ என்ன சொல்றீங்க? ஏன் அப்படி கீழே விழுந்தீங்க? என்னாச்சு உங்களுக்கு? பார்த்து போயிருக்கலாம்ல. ஐயோ தையல் போடுற அளவுக்காங்க அடிபட்டுச்சு. என்னங்க நீங்க சதீஷ், பார்த்து போக வேண்டியது தானேங்கங்க. நல்ல நாள் அதுவும் அடிபட்டுருச்சா? பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க லைவ் வரலன்னா அதனால பரவாயில்ல. நான் நார்மலா தான் கேட்டேன், உங்களுக்கு அடிபட்டிருக்கும் எனக்கு தெரியாதுல்ல. சரி உடம்பு பார்த்துக்கோங்க, லைவ் வரலனாலும் பரவாயில்ல, ரெஸ்ட் எடுங்க, டேப்லெட் சாப்பிடுங்க. வீட்டில் தானே இருக்கீங்க, ஹாஸ்பிட்டல்ல இல்லைல்ல? சதீஷ் ஆண்டியா பாருங்க, ப்ளூ லைட் மேலே இருக்கு. சரிடாமா பாய். சரி சரி சதீஷ், நீங்கள் டேக் கேர், ரெஸ்ட் எடுங்க. நல்லா இருக்கேன் முத்துக்குமார். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் லைவ் சேனல். அப்படியா? Welcome to my channel. Channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. டெய்லி லைவ் வாங்க, morning ten thirty, evening seven o'clock. ஓகேவா முத்துக்குமார்? எம்கேஎம்எம் சந்தோஷ் ஹாய் சந்தோஷ். கொஞ்சம் வேலை வெளில போகிறேன் நண்பி, டுமாரோ லைவ் வரேன், கண்டிப்பாக வாங்க. பாய் நண்பி. பாய் பாய் ஐயன் ஐயப்பன் பாய்ங்க, போயிட்டு சாப்பிடுங்க. சரிங்க ஐயப்பன். சந்தோஷ் வெல்கம்ப்பா. எம்மா இன்னும் லைவ் முடிக்கலையா? நீ முடிக்க போகிற கிருஷ்ணா, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு. Okay ma'am. Okay Muthukumar.
இதோ முடிக்க போறேன். இன்னும் ஒரு நிமிஷம்தான். நீ சாப்பிட்டு வந்துட்டியா? ம். டின்னர் என்னவா? சேமியா கிச்சடி. அது செய்யலாமா தோசை ஊற்றலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சேமியா கிச்சடியை மார்னிங் செஞ்சிடலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? சேமியாவா? ஓகே. இல்ல அக்கா. என்னது இல்ல அக்கா? என்ன கேட்ட? சாப்பிட்டியான்னு கேட்டனோ? ஆ சரிப்பா சரிப்பா. நானும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். எனக்கு தூக்கம்தான் வருது. போய் டின்னர் கூட செய்ய முடியுமான்னு தெரில. போலாம் செல்லம், டைம் ஆகுது. ஓகே மேம். அம்மாவும் சாப்பிட கூப்பிட்டாங்க. அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்களா? சரிங்க. சமத்து புள்ள மாதிரி பேசுறீங்க முத்துக்குமார். அம்மா சாப்பிட கூப்பிடுறாங்க நான் போறேன் அப்படின்றீங்க. சரி போயிட்டு வாங்க. நீ சேமியா செஞ்சாவே பாயாசமா இருக்குமே. நீ வாய மூடு. பாப்பா தூங்குதுங்க. அழகு முருகன். ஆ நல்லா இருக்காங்க. தூங்குறா. நல்லா தூங்கு போ. கோ டு ஸ்லீப் அக்கா. போறேன் சந்தோஷ், போறேன் போறேன். உங்க வீட்டுக்கு வெளியே நிக்கிறேன் வாங்க. எப்ப லூசு, ஃபாரின்ல உட்காந்து வீட்டுக்கு வெளியே நிக்கிறேன் நான். மென்டல் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன் நீ. இங்க ஐயோ எப்பா நீ ஆளை விட்ற சாமி. ம், நீ நார்மலா பேச மாட்ட போல இருக்கு. மிஸ்டர் ஆன்டி லவர் உங்களை தான் சொல்றேன். வாயை மூடுனா சாப்பிட முடியாது பாக்கி. நீ தான் சாப்பிட்டல, அதான் வாயை மூட சொன்னேன். சரி லைவ் முடிச்சுக்கிறேங்க.